தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாநிலம் தழுவிய மாவட்ட தலைநகர் மாலை நேர இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம், இன்றைய தமிழக அரசு தொடக்க கல்வித்துறையில் ஒளிவு மறைவற்ற பொது மாறுதல் கலந்தாய்வு என்று அறிவித்துவிட்டு முறைகேடாக விதிமுறைக்கு மாறாக பல மாவட்டங்களில் மாறுதல் ஆணைகளை வழங்கி வருகின்றது. அதனை ரத்து செய்ய கோரியும், கடந்த மூன்று கல்வியாண்டுகளாக தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர், நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர், பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை பதவி உயர்வு வழங்காமல் இந்த பொதுமாறுதல் கலந்தாய்வு நடத்தினால் ஆசிரியர்களுக்கு பல்வேறு இடர்பாடுகள் ஏற்படும் என்பதை கருதி இந்த பொது மாறுதல் கலந்தாய்வை பதவி உயர்வு வழங்கிவிட்டு நடத்த வேண்டும், இந்த பொது மாறுதல் கலந்தாய்வை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை அடிப்படையிலும், அதே போல இந்த கல்வியாண்டில் இடையிலே ஓய்வு வரும் ஆசிரியர் பெருமக்களுக்கு இந்த கல்வியாண்டின் இறுதி வரை பணி நீட்டிப்பு வழங்க வேண்டும். ஆனால் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிலவரப்படி இந்த கலந்தாய்வு நடைபெறுவதால் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஓய்வு பெற்ற இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட இடைநிலை ஆசிரியர்களுக்கு இந்த கல்வியாண்டின் இறுதி வரை பணி நீட்டிப்பு வழங்காமல் அவர்களை பணி விடுவிப்பு செய்துள்ளார்கள். அதை நீக்கி அவர்களுக்கு பணி விடு பணி மறு நியமனம் வழங்க வேண்டியும் என்ற இந்த மூன்று அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நடைபெறும் இந்த ஆர்ப்பாட்டமானது தமிழக அரசை கேட்டுக்கொள்வதெல்லாம் விதிமுறைக்கு மாறான இந்த மாறுதல் உத்தரவுகளை ரத்து செய்து விதிமுறைகளின்படிதான் நடத்தப்பட வேண்டும். அதே போல மலை சுழற்சி என்பது நமது அறிவிக்கப்படாத அரசாணை இருநூத்தி நாற்பத்தி மூணின் படி இந்த பொது மாறுதல் கலந்தாய்வு நடைபெற்றுக் கொண்டுள்ளது. ஆனால் மலை சுழற்சி மாறுதல் மட்டும் அந்தந்த ஒன்றிய பணிமூப்பு அடிப்படையில் செய்யப்படுகிறது நியாயம்தானா? அதுவும் பல்வேறு குளறுபடிகளுக்கிடையே நடைபெற்றுள்ளது. அதனை ரத்து செய்ய வேண்டும் என்றும் இந்த மாலை நேர ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக அரசுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். நா பெரியசாமி, மாவட்ட செயலாளர், தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி, சேலம் மாவட்டம்.